வணக்கம். டெல்லியில் இருந்து வந்தவுடன் நேராக நடிகர் கருணாகரன் அவர்கள் வீட்டிற்கு வண்டியை விட்ட amaichar udhayanithi. Amaichar udhayanithi செயலால் ஏற்பட்ட நிகழ்ச்சி இதை பத்தின மூளை விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சூதுக்கவும், ஜிகர்தண்டா, இன்று நேற்று நாளை உள்ளிட்ட பல படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றவர் நடிகர் கருணாகரன்.
இவர்
இவர் சினிமாவில் அறிமுகமான குறுகிய காலத்திலேயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார்.
இவரது
இவரது யதார்த்தமான நடிப்பும் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. சமீபத்தில் இவரது நடிப்பில் டபுள் டக்கர் படம் வெளியானது. நடிகர் கார்த்தியின் மெய்யழகன் மற்றும் சூர்யா நாற்பத்தி நான்கு படங்கள் தற்போது இவரது கைவசம் உள்ளது.
இந்த
இந்த நிலையில் நடிகர் கருணாகரனின் தந்தை காளிதாஸ் அவர்கள் நேற்றைய தினம் மறைந்தார்.
இவர்
இவர் கேபினட் செயலக சிறப்பு பிரிவின் ஓய்வு பெற்ற அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது.
இதற்கிடையே
இதற்கிடையே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்களது மறைவையொட்டி நேற்றைய தினம் டெல்லி சென்ற amaichar udhayanithi அவர்கள் சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
அப்போதுதான்
அப்போதுதான் டெல்லியில் இருந்த amaichar udhayanithi அவர்களுக்கு தனது நண்பரும் நடிகருமான கருணாகரன் அவர்களது தந்தை மறைவு செய்தி எட்டியிருக்கிறது.
இதனையடுத்து
இதனையடுத்து உடனடியாக டெல்லியிலிருந்து சென்னை திரும்பிய amaichar udhayanithi அவர்கள் வீட்டுக்கு கூட செல்லாமல் நேராக சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள நடிகர் கருணாகரன் அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரது தந்தைக்கு மரியாதை செலுத்தினார்.
நடிகர் அத்துடன்
அத்துடன் நடிகர் கருணாகரன் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு amaichar udhayanithi அவர்கள் ஆறுதல் கூறினார்.
கடந்த
கடந்த பதினேழு நாட்களாக முதலமைச்சர் mk stalin அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். இதன் காரணமாக முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஊரில்லாத இந்த இடைப்பட்ட காலத்தில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் இடத்திலிருந்து amaichar udhayanithi அவர்கள்தான் அனைத்து பணிகளையும் கவனித்துக் கொண்டார்.
இதன்
இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk stalin அவர்கள் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு மீண்டும் சென்னை திரும்பினார்.
இதனால் இருப்பினும்
இருப்பினும் நீண்ட பயண அலுப்பு காரணமாக நேற்றைய தினம் முதலமைச்சர் mk stalin அவர்கள் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை. அந்த வகையில்தான் டெல்லிக்கு கூட amaichar udhayanithi அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார் முதலமைச்சர் stalin.
அந்த அதே
அதேபோல் நேற்றைய தினமும் முதலமைச்சர் mk stalin அவர்கள் இடத்திலிருந்து amaichar udhayanithi அவர்கள்தான் பல்வேறு பணிகளை கவனித்துக் கொண்டார். இந்த நிலையில் நேற்றைய தினம் பல்வேறு பிஸியான ஷெட்யூலுக்கு மத்தியிலும் தனது நண்பர் நடிகர் கருணாகரன் அவர்களது தந்தை மறைவு செய்தி அறிந்தவுடன் நேராக அவரது வீட்டிற்கே நேரில் சென்று அவரது தந்தைக்கு மரியாதை செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்திருக்கிறார் amaichar udhayanithi அவர்கள்.
இதனால் நேராக அமைச்சர்
amaichar udhayanithi அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk stalin அவர்கள் போலவே கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவரிடத்திலும் அன்பாகவும் எளிமையாகவும் பழகி வரும் amaichar udhayanithi அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.